எந்தெந்த வியாதிகள் வந்தால் இந்த மாதிரி பேச்சு மற்றும் மொழி குறைபாடு ஏற்படும்?
பெரியவங்களில் வந்து நம்ம நிறைய பேருக்கு ஹெமிபிலீஜியா பார்த்துருப்போம். ஒரு கை ஒரு கால் விளங்காமல் பெரியவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா, பேச்சு மொழியாக இருந்தாலும் சரி, எழுத்து மொழியாக இருந்தாலும் சரி, சைகை மொழியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பேச்சு மற்றும் மொழி குறைபாடு பற்றி பார்த்துட்டு வரோம். இப்போ எந்தெந்த வியாதிகள் வந்தால் இந்த மாதிரி பேச்சு மற்றும் மொழி குறைபாடு ஏற்படும்?
பெரியவர்களில் வயது முதியோர்களில் வந்து நிறைய பேருக்கு நம்ம வந்து பேச்சில் குறை ஏற்படுறதை நம்ம பார்த்துட்ருப்போம். நம்மளை சுற்றி இருக்கிற நிறையா சீனியர் சிட்டிசன்ஸை நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பேசவே முடியாது, பேசினா பேச்சில் வந்து குளறல் ஏற்படும், சிலர் மறந்துடுவாங்க. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிற senior citizens நிறையா பார்த்துட்ருக்கோம். இவங்களுக்கு என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனை வர்றவங்களுக்கு மூளையில் வந்து ரத்த ஓட்டத்தில் வந்து தடை ஏற்பட்டாலோ, இரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லாமல் அது வந்து இரத்த நாளம் வெடித்து ரத்தம் கசிவு ஏற்பட்டாலோ, இல்லை மூளையில் இரத்த கட்டி ஏற்பட்டாலோ, இல்லை டியூமர் கட்டிகள் வந்தாலோ, இல்லை ஆக்சிடெண்ட் ஆகி மூளை பாதிப்பு ஏற்பட்டாலோ, மூளையில் நமக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பகுதிக்குமான சென்டர்ஸ் இருக்குது. அந்த பகுதியில் எந்த பகுதியில் அந்த மாதிரி இது பாதிப்புகள் இருக்குதோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளை அஃபெக்ட் பண்ணும்போது அது எதை எந்தெந்த பார்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுதோ அந்த பகுதியெல்லாம் பாதிப்புக்குள்ளாகும். அப்படி பாதிப்புக்கு உள்ளாகிற பகுதிகள் வந்து பேச்சு பகுதியாக இருந்தால் பேச்சில் பாதிப்பு ஏற்படும், கைகால் பகுதியாக இருந்தால் கைகால் பாதிப்பு ஏற்படும், கண் பகுதியாக இருந்தால் கண் பாதிக்கும். இது மாதிரி நிறையா நம்ம பார்க்கலாம். பெரியவங்களில் வந்து நம்ம நிறையா பேருக்கு ஹெமிபிலீஜியா பார்த்துருப்போம். ஒரு கை ஒரு கால் விளங்காமல், அது மட்டும் இல்லாமல் பேச்சும் வராமல், முகம் கோணல் ஏற்பட்டு நாக்கெல்லாம் வந்து ஒரு பக்கமாக இழுத்துக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிற பெரியவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், சப்போஸ் பேச்சுன்னு சொன்னோம்னா பேச்சுக்கான பகுதி மூளையில் இடது பக்கத்தில் ஏரியா நம்பர் 44ன்னு சொல்லுவோம், புரோக்காஸ் ஏரியா. அது வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த செல்ஸ் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் இறந்து போயிடும். ஏன்னா ரத்த சப்ளை இல்லைன்னா ஆக்சிஜன் போகாது, ஆக்சிஜனும் போகாது, அதுக்கான நியூட்ரியன்ஸும் கிடைக்காது. அது கொஞ்சம் நேரம் ஆக்சிஜன் இல்லைன்னாவே பிரெயின் செல்ஸ் அண்ட் நர்வ் செல்ஸ்லாம் வந்து டேமேஜ் ஆகிடும். அப்படி ஆகும்போது அதனுடைய செயல்பாடுகள் ரொம்ப பாதிக்கும். அது கொடுக்கக்கூடிய கமாண்டு வந்து அந்த கன்சர்ன்டு பகுதிக்கு, இப்போ பேச்சு பகுதி பாதிக்குதுன்னா பேச்சுக்கான பகுதி என்ன, அதுலேருந்து வரக்கூடிய நரம்பு வந்து ஓரல் மசில்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணி பேச வைக்கும். அந்த பகுதியை வந்து பாதிக்கும்போது ஓரல் மசில்ஸ் வந்து ஆக்டிவேஷன் இருக்காது, பேசாது, பேச முடியாது. இது மாதிரி சூழ்நிலை ஏற்படும்போது அந்த மாதிரி பாதிப்புகளுக்கு நம்ம வந்து அஃபேசியான்னு சொல்லுவோம். இந்த அஃபேசியாவே ஒரு பல பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று எக்ஸ்ப்ரெசிவ் அஃபேசியா, நம்மளுடைய உணர்வுகளை நம்ம தாட்ஸை வந்து வெளிப்படுத்துகிற மொழி லாங்குவேஜ் வந்து எக்ஸ்ப்ரெசிவ் லாங்குவேஜ் டிஸார்டர்னு சொல்லுவோம், எக்ஸ்ப்ரெசிவ் அஃபேசியா. அது பேச்சு மொழியாக இருந்தாலும் சரி, எழுத்து மொழியாக இருந்தாலும் சரி, சைகை மொழியாக இருந்தாலும் சரி, கெஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும். இன்னொரு வகை வந்து ரிசப்டிவ் அஃபேசியா. ரிசப்டிவ் அஃபேசியாங்கிறது வந்து நம்ம உள்வாங்கிக்கிறது, மொழிகளை நம்ம உள்வாங்கிக்கிறது, காது வழியாக நம்ம கேட்டு உணர்ந்து பர்சீவ் பண்ணி அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி காம்ப்ரிஹெண்ட் பண்ணி அது என்னங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. அது பேச்சு வழியாக வர்றதா இருந்தாலும் சரி, எழுத்து வழியாக வர்றதா இருந்தாலும் சரி, இல்லை கெஷர்ஸ் மூலமாக வர்றதா இருந்தாலும் சரி, அது வந்து ரிசப்ஷன். அந்த ரிசப்டிவ் லாங்குவேஜ் அஃபெக்ட் ஆகிறதுனால அதுக்கு வந்து ரிசப்டிவ் அஃபைசியான்னு சொல்லுவோம். இது இல்லாமல் வந்து இது ரெண்டுமே பாதித்து குளோபல் அஃபைசியான்னு சொல்லுவோம். மொத்தமாக எக்ஸ்ப்ரெஷனும் இருக்காது, ரிசப்ஷனும் இருக்காது, ரெண்டு மொடாலிட்டியும் அஃபெக்ட் ஆகும். இப்போ எப்படி நம்ம வந்து கம்ப்யூட்டர் வந்து CPU சொல்கிறோமோ அதுதான் நமக்கு பிரெயின். எக்ஸ்ட்ரா சூப்பர் கம்ப்யூட்டர் தான் நம்ம பிரெயின். பிரெயினில் வந்து நம்ம மைக்கில் பேசுகிறது வந்து சிபியூக்கு போகுது. அந்த CPU வந்து பழுதாச்சுன்னா அதை வந்து நம்ம மைக்கில் போகிறத வந்து அது ரிசீவ் பண்ணாது, ரெக்கார்ட் பண்ணாது. அதே மாதிரி அது வந்து ஸ்பீக்கருக்கு வர்றது வந்து ஸ்பீக்கருக்கோ இல்லை பிரிண்டருக்கோ வர்றது வந்து எக்ஸ்ப்ரெஷன் சொல்லலாம். அந்த பகுதி அந்த இதில் கரெக்டாக இருந்ததுன்னா அது வந்து சரியாக வேலை செய்யாது. அதே மாதிரி தான் நமக்கு மூளையில் இந்த ரெண்டு பகுதியும் பாதிச்சதுன்னா ரெண்டுமே செயல்படாது. இப்போ எக்ஸ்ப்ரெசிவ் அஃபைசியா வந்து ஓரளவுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம்.
சார், இப்போது ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அந்த பேச்சு மொழி குறைபாடு ஏற்படும். இது எப்பத்திலிருந்து அவங்களுக்கான சிகிச்சை ஆரம்பிக்குங்க சார்?
இந்த பேச்சு மொழி எக்ஸ்ப்ரெசிவ் அஃபைசியான்னு சொன்னேன்ல, அது வந்து எப்போ?
சார், இப்போ ஸ்ட்ரோக் வந்த உடனே வித்தின் that golden hours 3 மணி நேரத்துக்குள்ளார அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணுன்றோம்.
ஆமாம்,
ஸோ அதுவும் அவங்க ஸ்பீச் ரிக்கவரிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காங்க சார், இந்த கோல்டன் ஹவர்?
கண்டிப்பாக மூளை செல்ஸ் எல்லாமே வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து
ஒரு ஸ்ட்ரோக் வந்து ரிகவரி ஆகுறதுல ஒரு பேஷண்ட்டோட ஏஜும் ஒரு முக்கியமான ஃபேக்டராங்க சார்?
கண்டிப்பாக. இது வந்து சின்ன வயசில் பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.